சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த காப்புரிமை பிரச்சனை வந்து பயங்கரமாக விஸ்வரூபம் எடுத்துருக்குது. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம இசைஞானி இளையராஜாவோட பாடல்களை வந்து எத்தனையோ படங்களில் வந்து அவருடைய அனுமதி இல்லாமல் வந்து பயன்படுத்தியிருக்காங்க, கிளாப்ஸ் வாங்கியிருக்காங்க. படங்கள் மிக முக்கியமான வெற்றி அடையிறதுக்கே இளையராஜாவோட பழைய பாடல்கள் ஆங்காங்கே வர்றது வந்து காரணமாக இருந்திருக்கு. நான் சொல்கிறது இந்த lubber pandhu படத்தை மட்டும் இல்லை, அதற்கு முன்னாடி வந்த பல படங்கள். ஸோ ஒரு கட்டத்தில் இது குறித்து தெரிய வந்த இந்த விஷயம் குறித்து இளையராஜாவுக்கு தெரிய வந்துச்சு. உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஏப்பா என்கிட்ட காப்புரிமை விஷயம்லாம் இருக்குது, அதை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கல, அட்லீஸ்ட் பேருக்காவது அனுமதி கேட்டுக்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது பத்திரிகையாளர்கள் வந்து இளையராஜா கிட்ட முன்னுக்கு பின் முரணா பதில் கேட்டு அவரை வந்து கோபமான பதில் சொல்ல வச்சு அந்த பதிலை பயங்கர வயலாக்கி இளையராஜா வந்து ஒரு பேராசை பிடித்தவர், பணவெறி பிடித்தவர் அப்படிலாம் சொல்லி பயங்கரமாக வந்து அவரை வந்து வேற மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, இதுக்கு முன்னாடி பெரிய இசையமைப்பாளர்கள், குறிப்பாக வந்து இசைப்புயல் ஏஆர் ரகுமான் ஆகட்டும், மற்ற லெஜெண்டரி மியூசிக் டைரக்டர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே அவங்க படங்களோட காப்புரிமையை ஒரு தனிப்பட்ட கம்பெனியில் வந்து ஒப்படைச்சிருவாங்க. ஸோ ஏதாவது பாட்டை யூஸ் பண்ணால் அந்த கம்பெனியே சம்மந்தப்பட்ட பட நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பும், காப்புரிமைக்காக அந்த பணத்தை கேட்கும். ஸோ டைரெக்டாக அந்த மியூசிக் டைரக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஆனால் இளையராஜா அப்படிப்பட்ட எந்த ஒரு நிறுவனத்திடமும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொடுக்கவே இல்லை. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் ரொம்ப பெருசாச்சு. இளையராஜா வந்து இப்படிலாம் கட்டமைச்சாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இளையராஜா அவர்கள் வந்து கண்டிப்பாக அனுமதி கேட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான். பட் அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு படத்துக்கும் அவர் வந்து காப்புரிமைக்கு பணம் வாங்க ஆரம்பிச்சார். உதாரணத்துக்கு மஞ்சுமல் பாய்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா பல கோடிகள் வந்து இளையராஜாவுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. எல்லாமே பிரச்சனை ஆனதுக்கப்புறம் இப்போ லப்பர் பந்தில் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம captain புரட்சி கலைஞர் vijayakanthோட பல ரெஃபரன்ஸ்களை வந்து இந்த படத்தில் வச்சுருக்காங்க. அது பாடல்கள் மட்டும் கிடையாது, அவருடைய ஃபோட்டோஸ், அவருடைய எல்லாமே வால்பேப்பர்லேருந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்காங்க. பட் அது குறித்து premalatha vijayakanth அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு திரைப்படத்திலையும் கேப்டனின் பாடலையோ போஸ்டர்களையோ பயன்படுத்தினால் காப்புரிமையெல்லாம் யார்கிட்டையும் நாங்கள் கேட்க மாட்டோம். captain வந்து எங்களோட சொத்தல்ல, அவர் மக்களின் சொத்து அப்படின்னு அவங்களே ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ இனி வரும் படங்களில் பார்த்தீங்கன்னா captain vijayakanthுக்கான ரெஃபரன்ஸை தாராளமாக யார் வேணாலும் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அனுமதியையும் அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ இது குறித்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே premalatha vijayakanth அவர்களையும் அவர்களுடைய மகன்களையும் பார்த்தீங்கன்னா பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.